उठाइए आप,
பாஜகவினுடைய வேட்பாளர் ஒருவர் இஸ்லாமிய பெண்களினுடைய ஹிஜாபை அகற்ற சொல்லி அவர்களுடைய ஆதார் அட்டையை சரிபார்த்த பிறகு நீங்க வாக்களிங்க அப்படின்னு அவங்க ஒவ்வொருத்தர் முகத்தையும் செக் பண்ணி வாக்களிக்கிறதுக்கு அனுமதிச்சிருக்கிறாங்க. இந்த வீடியோ தான் இன்னைக்கு சோசியல் மீடியால ரொம்பவே வைரலாகவும் பரபரப்பாகவும் பேசப்பட்டுட்டு இருக்கு. பாஜகவின் மீது தொடர்ந்து வைக்கப்படக்கூடிய குற்றச்சாட்டுகள்ல ரொம்ப முக்கியமான ஒண்ணுதான் மதத்தை மையப்படுத்தி அவர்களுடைய பிரச்சாரமும் அரசியலும் இருக்கு அப்படிங்கிறது. குறிப்பா இந்து முஸ்லிம் பிரிவினையை ஏற்படுத்துற வகையிலையும் பிரிவினையை தூண்டுற வகையிலையும் அவர்களுடைய பிரச்சாரம் இருக்கு அப்படிங்கிறது தான் சமீப காலமாகவே முக்கியமான அரசியல் விமர்சகர்களுடைய கருத்தா இருக்கு. அந்த வகையில இன்னைக்கு மக்களவை தேர்தலுக்கான 4ஆம் கட்ட வாக்குப்பதிவு நடந்துட்டு இருக்கு. ஹைதராபாத்ல இருக்கக்கூடிய ஒரு தொகுதியில தான் பாஜகவினுடைய வேட்பாளரான மாதவி லதா அங்க அவங்க வாக்களிக்க போயிருந்தப்போ அங்க வந்திருந்த இஸ்லாமிய பெண்களினுடைய ஹிஜாபை கலற்ற சொல்லி அவர்களுடைய முகத்தை பார்த்து ஆதார் அட்டையும் சரிபார்த்ததுக்கு பிறகு அவங்கள வாக்களிக்க அனுமதிச்சிருக்கிறாங்க. அவங்க ஒவ்வொரு இஸ்லாமிய பெண்களா போய் அவங்கள மிரட்டி நீங்க வந்து ஹிஜாபை கழட்டுங்க, உங்க மூஞ்சியை காட்டுங்க அப்படின்னு சொல்ற மாதிரியான வீடியோக்கள் இப்போ ரொம்பவே பரபரப்பா பேசப்பட்டு இருக்கு. அங்க இருந்த தேர்தல் அதிகாரிகளோ காவல்துறையினரோ அதை அமைதியா நின்று வேடிக்கவும் பார்த்துட்டு இருந்திருக்காங்க. இது பல்வேறு வகையான விமர்சனங்களுக்கும் இன்னைக்கு உள்ளாகி இருக்கு. பாஜகவினுடைய ஹைதராபாத்ல வேட்பாளராக இருக்கக்கூடிய இந்த மாதவிலதா சமீபத்துல தேர்தல் பரப்புரையின் பொழுது ஒரு மசூதியை நோக்கி அம்பு விடுவது போல ஒரு வீடியோ காட்சிகள் வெளியாகி இருந்தது. அது இஸ்லாமியர்களினுடைய மத உணர்வை புண்படுத்துற வகையிலையும் துன்புறுத்துற வகையிலையும் இருந்ததாகவும் சொல்லி அவங்க மேல அப்பவும் கடுமையான விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டது. அது தொடர்பாக அவங்க மீது வழக்கு பதிவு செய்து விசாரணையிலையும் ஈடுபடுத்தப்பட்டாங்க. அதற்கு பிறகு அவங்க ஒரு சில இடங்கள்ல மன்னிப்பு கேட்டதாகவும் சொல்லப்படுது. அதே வேட்பாளர் தான் இன்னைக்கு மறுபடியும் வாக்குச்சாவடியில தேர்தல் நடந்துகிட்டு இருக்கு, அதாவது வாக்குப்பதிவு நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய சமயத்துலதான் பெண்களினுடைய ஹிஜாபை கலற்ற சொல்லி அவங்க பண்ணிருக்கக்கூடிய அந்த விஷயம் தான் இப்போ ரொம்பவே பரபரப்பா பேசப்பட்டு இருக்கு. கடுமையான விமர்சனங்களையும் அரசியல் கட்சி தலைவர்கள் முன் வச்சிட்டு இருக்காங்க. இந்த சர்ச்சை தொடர்பா தெலுங்கானா முதலமைச்சர் ரேவந்த் ரெட்டியும் கடுமையான விமர்சனங்களை முன் வச்சிருக்கிறாரு. நான் அந்த வீடியோவை பார்க்கல, ஆனா பாஜக திட்டமிட்டு முஸ்லிம் வாக்குகளை சிதைக்க முயற்சிக்கிறாங்க, அதனால இந்த செயல்கள் எல்லாமே பாஜகவுக்கு பலனளிக்கவே அளிக்காது அப்படின்னு தெலுங்கானாவினுடைய முதல்வர் ரேவந்த் ரெட்டி விமர்சனத்தை முன் வச்சிருக்கிறாரு. இந்த வீடியோ வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்திக்கிட்டு இருக்க நிலையில எதிர்க்கட்சி தலைவர்கள் காங்கிரஸ் உட்பட எல்லா தலைவர்களும் கடுமையான விமர்சனங்களையும் கண்டனங்களையும் தெரிவிச்சிட்டு இருக்கிறாங்க. இந்த நிலையில தான் தெலுங்கானால வாக்களிக்க வந்த இஸ்லாமிய பெண்களோட ஆதார் கார்டை கேட்டு அவங்களோட ஹிஜாபை கலற்ற சொல்லி செக் பண்ண பாஜக வேட்பாளர் மாதவிலதா மீது 4 பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்திருப்பதாக ஹைதராபாத் மாவட்ட தேர்தல் அதிகாரி தகவல் அளிச்சிருக்கிறாரு. அதற்கு பதிலளிக்கிற விதமா பேசியிருக்கக்கூடிய மாதவிலதா, நான் ஒரு வேட்பாளர், நான் அந்த தொகுதியினுடைய கேண்டிடேட்டா இருக்கேன், ஒருவருடைய அடையாள அட்டையை சரிபார்க்கும் உரிமை சட்டப்படி எனக்கு இருக்கு அப்படின்னு பதிலடி கொடுத்திருக்கிறாங்க அவங்க. இது மறுபடியும் பேசு பொருளாக மாறி இருக்கு. அப்படியே உரிமை இருக்கு அப்படின்னாலும் அங்க இருக்கக்கூடிய தேர்தல் அதிகாரிகள் என்ன பண்றாங்க, காவல்துறையினர் என்ன பண்றாங்க, அப்படியே இருந்தாலும் ஏன் பர்டிகுலரா இஸ்லாமிய பெண்களை மட்டும் சரிபார்க்கணும் அப்படிங்கிற மாதிரியான கேள்விகள் சமூக வலைதளங்களை தொடர்ந்து வேகமாக பரவிக்கொண்டே இருக்கு. இதற்கு தேர்தல் ஆணையம் எந்த விதமான நடவடிக்கை எடுக்க போறாங்க அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு. ஏன்னா சமீப காலமாகவே பாஜக மீது வைக்கப்படக்கூடிய குற்றச்சாட்டுகளுக்கு தேர்தல் ஆணையம் புகார் அளித்தும் எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கல அப்படிங்கிறது தான் எதிர்க்கட்சிகளினுடைய குற்றச்சாட்டா இருக்கு. இந்த நிலையில இந்த வீடியோ வெளியாகி ரொம்பவே பரபரப்பா சோசியல் மீடியால பேசப்பட்டு இருக்க நிலையில தேர்தல் ஆணையம் இதற்கு எந்த மாதிரியான நடவடிக்கைகள் எடுக்க போறாங்க அப்படிங்கிறது தான் எதிர்க்கட்சியினுடைய கேள்விகளா இருக்கு.